அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு வந்திருக்க இடம் சிங்கப்பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாள் கோவில். இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வைகாசி மாதம் பிரம்மோற்சவ திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுதான் கோவிலோட வளாகம், கொடிமரம், அந்த கோவிலோட மேலே அவதார உருவங்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு நம்ம உள்ளே போனோம்னா போய் மூலவரை பார்த்து தரிசிக்கலாம். பின்பக்கம் வந்தோம் அப்படின்னா இப்போ தெரிஞ்சது தான் கோவிலோட விமானம். அப்படியே அந்த சுற்றுப்புறம் ஃபுல்லாக நம்ம சுற்றி வரலாம். அதாவது இந்த ஏரியாவே வந்து ஒரு மலை தான். அந்த குட்டி மலையில தான் இந்த பெருமாள் இருக்கார். நம்ம பெருமாளை சுற்றி வரணும், அவரை முழுசாக வலம் வரணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த முழு மலையும் சுற்றி வந்தால் மட்டும்தான். ஸோ இங்கே இருக்க பெருமாளுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நரசிங்க பெருமாள் தனியாக செதுக்கப்பட்ட சிலை கிடையாது. இது இந்த மலையில் இருக்கக்கூடிய ஒரு பாறையோட தொடர்ச்சி தான். உள்ளே நம்ம சாமி பார்த்துட்டு வரும்போது ஆண்டாள் சன்னதியும் சரி, தாயார் சன்னதியும் சரி, நம்ம போய் சுற்றி வந்தோம் அப்படின்னா பின்பக்கம் ஒரு பெரிய பாறை தெரியும். அந்த பாறையோட தொடர்ச்சியில் அதில் தான் வந்து பெருமாளை சிலையாக செதுக்கியிருப்பாங்க. ஸோ அதில் வந்துட்டு அவருக்கு ஆரத்தி காட்டும் போது அந்த நாமத்தை திருநாமத்தை தூக்கிட்டு உங்களுக்கு ஆரத்தி காட்டுவாங்க. அதுக்கு கீழே நெற்றிக்கண் இருக்கும். ஸோ இங்கே அதுதான் ரொம்ப விசேஷம். அதோடு சேர்ந்து இந்த மலை ரொம்பவே பாறைகளுக்கு நடுவில் மரங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இருக்கும் இந்த அட்மாஸ்பியர். ஸோ இது வந்து மூலவரோட விமானமும் கீழே தாயார் ஆண்டாள் சன்னதி அவங்களோட கோபுரங்களும், இது கொடிமரம். இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இறங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம உள்ளே என்ட்ராகும் போது நேராக தெரியக்கூடிய ஒரு கதவு இருக்குது. இதுதான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல். இந்த கதவை திறந்து அந்த ஒரு நாள் மட்டும்தான் இந்த கதவை திறப்பாங்க. ஸோ அது ரொம்ப ஸ்பெஷல். அடுத்ததாக இந்த கோவிலில் பிரசாதம். பிரசாதம்ன்றது பொடி தோசை அப்படின்றது தான் இங்கே ரொம்ப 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 ஸ்பெஷல். ஸோ அது வந்து நமக்கு பார்சலாகவும் கிடைக்கும், அப்படியேவும் வாங்கிக்கலாம். ஸோ மந்தார இலையில் வச்சு மேலே வந்து அந்த பொடியை தடவி தருவாங்க. சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் போகாதவங்க போய் பாருங்கள். பெருமாள் தரிசனமும் சரி, அந்த மலையும் சரி, பிரசாதமும் சரி, எல்லா அனுபவமே நல்லாயிருக்கும். பார்சல்னால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சது அப்படியே டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஸோ அப்படியே வெளியே வந்து இப்போ நடந்து முடிஞ்ச திருவிழாவோட தேரோட்டம் முடிஞ்சு தேர் நிலையில் நிறுத்தி வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய தேர், ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சுட்டு வந்தோம். வாய்ப்பு இருக்கிறவங்க போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.